ஓம் சுவாமியே சரணமையப்பா. அறம் காக்கும் நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியை நினைத்து நினைத்து உருகி பாடும் பாடல். கம்பங்குடி குளத்தூர் சுந்தரம் ஐயர் என்னும் தமிழரால் இயற்றப்பட்ட ஹரிஹராத்மஜ தேவாஷ்டக ஸ்லோகமாகிய ஹரிவராசன பாடல். இதை முழுமையாக மனப்பாடமாக பாட வேண்டாமா? இதன் ஒவ்வொரு வார்த்தைகளின் பொருள் தெரிந்து உணர்ந்து பாட வேண்டாமா? ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். நம் தேவன் ஐயன் ஐயப்பனே நமது ஆக்ஞா சக்கரத்தில் வந்து அமர காட்சி கொடுக்க, நம் உடல் முழுவதும் மெய் சிலிர்க்க மனப்பாடமாக ஹரிவராசன பாடலை பாடும் முயற்சிதான் இது. ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். எட்டு ஸ்லோகங்கள், முப்பத்தி இரண்டு வரிகள், அறுபத்தி நான்கு வார்த்தைகள். தினம்தோறும் ஒரு வரி மட்டுமே, தினசரி பத்தே நிமிடங்கள் மட்டுமே. கார்த்திகை ஒன்று முதல் முப்பது வரை முப்பது நாட்கள் பொருளுணர்ந்து மனப்பாடமாக பாடப் போகின்றோம். வாருங்கள், ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஹரிவராசன பாடலை ஒரு நாள் ஒரு வரி வீதம் பத்தே நிமிடங்கள் செலவிட்டு முழுமையாக அர்த்தத்துடன் மனப்பாடம் செய்ய போகின்றோம். இந்த ஹரிவராத்மஜ தேவாஷ்டகம் அதனுடைய அர்த்தம் பல அன்பர்கள் அவர்களுடைய புரிந்து கொள்ளுதல் தன்மை மற்றும் அவர்களுடைய பாவத்தினுடைய அடிப்படையில அர்த்தங்கள் கூறியிருக்கின்றார்கள், அதற்கு வியாக்கியானங்கள் கூறியிருக்கின்றார்கள். அடியேன் பின்பற்றுவது கேரளாவில் பிரசித்தி பெற்ற பூஜ்ய சுவாமி சிதானந்தபுரி மகராஜ் அவர்களுடைய வியாக்கியானத்தையும் அதனுடன் சேர்த்து சுவாமி ஐயப்பனை தொட்டு பூஜை செய்த தந்திரியாக இருந்த உயர்திரு வாசுதேவன்ஜி அவர்களுடைய வியாக்கியானத்தினுடைய அடிப்படையிலும் அதனுடைய அர்த்தம் கூற இருக்கின்றேன். முப்பது நாட்கள் பயிற்சி முடியும் போது நாம் மனப்பாடமாக ஐயப்ப சுவாமியை நினைத்து உருகி அர்த்தத்துடன் உணர்ந்து பாட முடியும். அதற்குண்டான பயிற்சி தான் இது. இன்றைக்கு கார்த்திகை பதினேழு, பதினேழாவது நாள் பயிற்சி. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகத்தில் இருக்கக்கூடிய ஐந்தாவது ஸ்லோகத்தினுடைய இரண்டாவது வரியை இன்றைக்கு நம்ம பொருள் உணர்ந்து ராகத்துடன் மனப்பாடம் செய்ய போகிறோம். இரண்டாவது வரி என்ன? திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம். திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம். திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம். திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம். முதல் வார்த்தை திரிநயனம் பிரபும். திரிநயனம் பிரபும். திரிநயனம் பிரபும். நான் இப்ப ரெண்டு வாட்டி சொல்றேன், நம்ம சேர்ந்து பத்து வாட்டி சொல்லிக்கலாம். திரிநயனம் பிரபும், திரிநயனம் பிரபும். சேர்ந்து பத்து வாட்டி சொல்லுவோம். திரிநயனம் பிரபும், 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 திரிநயனம் பிரபும். ஆச்சுங்களா? அடுத்தது திவ்ய தேசிகம். திவ்ய தேசிகம், திவ்ய தேசிகம். நான் இப்ப ரெண்டு வாட்டி சொல்றேன், கேட்டுட்டு பத்து வாட்டி சேர்ந்து நம்ம சொல்லிக்கலாம். திவ்ய தேசிகம், திவ்ய தேசிகம். ஆரம்பிக்கலாம். திவ்ய தேசிகம், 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 திவ்ய தேசிகம். இப்போ இந்த வார்த்தை ரெண்டு வார்த்தையும் சேர்த்து அந்த ஒரு வரி முழுக்க நம்ம சேர்ந்தே சொல்லிக்கலாம், சரிங்களா? திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம், திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம், திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம். நான் இப்போ ரெண்டு வாட்டி சொல்றேன், நம்ம சேர்ந்து பத்து வாட்டி சொல்லிக்கலாம். ஆரம்பிக்குமா? திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம், திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம். இப்போ பத்து வாட்டி நம்ம சொல்லிக்கலாம். திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம், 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 திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம். ஆச்சுங்களா? இப்ப நமக்கு இது மனப்பாடம் ஆயிருக்கும் இல்லையா? இப்போ இதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். திரிநயனம் பிரபும், இதுதான் முதல் வார்த்தை. அதை எப்படி பிரிச்சுக்கலாம்? திரி கூட்டல் நயனம் கூட்டல் பிரபும். திரி அப்படின்ற வார்த்தைக்கு நம்ம நேத்துக்கு அர்த்தம் பார்த்து பார்த்துட்டோம். திரி அப்படின்ற மூன்று, நயனம் அப்படின்னா கண்கள் அப்படின்னு அர்த்தம். நயன அப்படின்னா கண்கள். நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, தீட்சைகள்ல ஒண்ணு நயன தீட்சை அப்படின்னு எல்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த அப்படி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா. அந்த நயனம் அப்படின்னா கண்கள். பிரபும் அப்படின்னா இறைவன். இறைவனை தான் நம்ம பிரபு அப்படின்னு கூப்பிடுறோம். அந்த பிரபு அப்படின்றத குறிக்கும்படியா பிரபும், அதாவது இறைவன்.
மூன்று கண்களுடைய இறைவனே அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். முக்கண்ணுடைய இறைவனே அப்படின்றதுதான் திரிநயனம் பிரபும் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். அடுத்த வார்த்தை திவ்ய தேசிகம். திவ்ய கூட்டல் தேசம் கூட்டல் அகம். திவ்ய தேச அகம். திவ்ய அப்படின்னா ஏற்கனவே பார்த்துட்டோம், புனிதமான, சிறப்பான. தேசம் அப்படின்னா மக்கள் வாழ்கின்ற பகுதி. பல பேருக்கு இந்த தேசம்னா அதுக்கு அர்த்தம் நாடுன்னு சொல்லிடுவாங்க. நாடு கிடையாது. நாடுன்றது ஒரு வரைபடத்துல இருக்கக்கூடிய நில நிலப்பரப்பு, அதாவது நிலப்பரப்பு தான் நாடு. தேசம் அப்படின்னா அந்த நிலப்பரப்புல, அதாவது அந்த நாட்டில் வாழக்கூடிய கலாச்சார பண்பாட்டோட பழக்க வழக்கங்களோட வாழக்கூடிய அந்த மக்கள், அந்த சமூகத்தை குறிப்பிடுறதுதான் தேசம் அப்படின்றது. சரிங்களா? இப்ப தேசம்னா அந்த சபரிமலை இருக்கக்கூடிய தேசமா இருக்கலாம், இல்ல அந்த உலகங்கள் முழு முழுமையாக குறிக்கக்கூடிய வார்த்தைகளா கூட இருக்கலாம். சரிங்களா? தேசம்னா மக்கள் வாழக்கூடிய நிலப்பகுதி, மக்கள் வாழக்கூடிய நாடு அப்படின்னு சொல்லிக்கலாம். அகம் அப்படின்னா உள், உள்ளே அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? திவ்ய தேசிகம் அப்படின்னா இந்த புனிதமான தேசத்தில் வாழக்கூடியவரே, இல்லைன்னா வசிக்கக்கூடியவரே அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். அப்போ திரிநயன பிரபும் திவ்ய தேசிகம், இதனுடைய முழுமையான அர்த்தம் என்ன? முக்கண்ணுடைய இறைவனே, இந்த புனிதமான தேசத்தில் வசிக்கக்கூடியவரே அப்படிங்கிறது அதனோட முழு அர்த்தம். இப்போ நாம கண்ணை மூடிட்டு இந்த வார்த்தைய மூணு வாட்டி சொல்லலாம். நான் ஒரு வாட்டி சொல்றேன். திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம். இப்ப கண்ணை மூடிட்டு நம்ம மூணு வாட்டி சொல்லிக்கலாம். ஆரம்பிப்போம். திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம், திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம், திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம். இப்போ இத மத்தியாமவதி ராகத்துல ஐந்து வாட்டி கேட்கலாம்.
ത്രിനയനം പ്രഭും ദിവ്യദേശികം. ത്രിനയനം പ്രഭും ദിവ്യദേശികം. ത്രിനയനം പ്രഭും ദിവ്യദേശികം. ത്രിനയനം പ്രഭും ദിവ്യദേശികം. ത്രിനയനം പ്രഭും ദിവ്യദേശികം.
நேத்து நாம பார்த்த திரிபுவனார்ச்சிதம் தேவதாத்மகம் அந்த வரியும், இன்னைக்கு பார்த்த திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம் இந்த வரிய நம்ம மூணு வாட்டி கண்ணை மூடிட்டு சொல்லிக்கலாம். ஆரம்பிக்கலாங்களா? ஆரம்பி. திரிபுவனார்ச்சிதம் தேவதாத்மகம் திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம். திரிபுவனார்ச்சிதம் தேவதாத்மகம் திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம். திரிபுவனார்ச்சிதம் தேவதாத்மகம் திரிநயனம் பிரபும் திவ்ய தேசிகம்.
சரிங்களா? இப்ப நமக்கு இந்த இரண்டு வரியும் அர்த்தத்தோட ராகத்தோட மனப்பாடமாயிருக்கும்னு நம்புறேன். இப்போது நமக்கு இந்த வரியும் அதனுடைய அர்த்தமும் ராகமும் மனப்பாடம் ஆகியிருக்கும்னு நம்புறேன். அடுத்த வரி நாளைய பயிற்சி வகுப்புல நம்ம பார்க்க முடியும். இத பத்தின சந்தேகங்கள், ஆலோசனைகள், வாழ்த்துகள் ஏதாவது இருந்துச்சுன்னாக்கா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சா நல்லது. சுவாமியே சரணமையப்பா.